அரவிந்த் சுவாமி பேசின இந்த வீடியோ தான் சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. பாப்புலாரிட்டிக்கும் கவர்னன்ஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நியாயமான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. இத குறிப்பிட்டு அவர் விஜய் பத்தி பேசல, அவர் பொதுவா தான் பேசியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இத விஜய்க்கு நீங்க பொருத்தி பாத்தீங்கன்னா ரொம்ப ஆப்டா இருக்கும் அப்படிங்கிறது தான் சமூக வலைதளங்கள்ல நிறைய பேருடைய கருத்தாக இருக்கு. நான் வீடியோவை பிளே பண்றேன், நீங்களே முடிவுக்கு வாங்க.
பாப்புலாரிட்டிக்கும் கவர்னன்ஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ நீங்க இப்போ நீங்க வந்து ஒரு பெரிய ஸ்டார்னாக்க நீங்க நல்லா ஆளுவீங்கன்றதுக்கு என்ன சம்மந்தம்? எனக்கு புரியல எனக்கு. இப்போ நீங்க ஒரு பெரிய ஆக்டர், நீங்க வந்து என்- எனக்கு நல்ல ஒரு இப்போ கவர்மெண்ட் பாலிசிஸ்லாம் நீங்க டிராஃப்ட் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு நான் எப்படி நம்புறது? நீங்களே நான் இவ்வளவு நாள் நான் ஹீரோ வந்திருக்கேன், எல்லாரையும் காப்பாத்திருக்கேன்ற பிலீஃப்ல உங்களுக்கு அந்த பிலீஃப் இன்டர்னலைஸ் பண்ணிட்டு நான் எல்லாரையும் திருப்பி காப்பாத்த போறேன்ற ஒரு ஒரு ஆக்டருக்கு வர, ஒரு ஸ்டாருக்கு வர அந்த மைண்ட் செட்டும் இருக்கலாம். பட் நீங்க ஒரு ஸ்டேட்டை கவர்ன் பண்றதுக்கு, ஒரு பாலிசிஸ் கிரியேட் பண்றதுக்கு என்ன, how did you educate yourself first? எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு டெமோக்ரஸில ஒரு லீடர் வந்து ஒரு நார்மல் ஹியூமன் பீங்கா இருக்கணும். நான் வந்து ரொம்ப ஸ்பெஷல் பர்சன், நான் வந்தா எல்லாரும் எனக்கு இது மாதிரி பண்ணணும், அது மாதிரி பண்ணணும், அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நான் கமல் சாரோட பெரிய ஃபேனு, எனக்கு விஜய் பிடிக்கும், இது மாதிரி வந்து இதனால நான் ஓட்டு போட ஓட்டு போடக்கூடாது. நான் ஓட்டு போடக்கூடாது. மற்றவங்க எப்படி பண்றாங்கன்னு நான் சொல்லல. நான் ஓட்டு போடக்கூடாது, நான் ஓட்டு போட மாட்டேன்.